வாங்க தமுக, வாங்க. தமுக சார்பில் ஆர்ப்பாட்ட கோஷங்களை எழுப்புவார்.
அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மதசார்பற்ற முற்போக்கு
மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் ஆர்ப்பாட்டம்.
கூட்டணியின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
பட்ஜெட்டில் தமிழ்நாட்டை,
பட்ஜெட்டில் தமிழ்நாட்டை
வஞ்சித்த பாஜகவை கண்டித்து,
வஞ்சித்த பாஜகவை கண்டித்து
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
டெல்லி அடிமை அதிமுகவை கண்டித்து,
டெல்லி அடிமை அதிமுகவை கண்டித்து
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தமிழகத்தை புறக்கணித்த, மோடிக்கு எதிரான,
தமிழகத்தை புறக்கணித்த மோடிக்கு எதிரான
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், மோடிக்கு ஓர் பிடிக்கும், அடிமைகளுக்கு எதிரான
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். மோடிக்கு கொடிபிடிக்கும் அடிமைகளுக்கு எதிரான
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
துரோகம் செய்யும் அதிமுகவை கண்டித்து,
துரோகம் செய்யும் அதிமுகவை கண்டித்து
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், நிதி எங்கே, நிதி எங்கே, தமிழ்நாட்டின் நிதி எங்கே, நிதி எங்கே, நிதி எங்கே, பட்ஜெட்டில் நிதி எங்கே, கல்வி நிதி எங்கே போச்சு, எங்கள் வரிப்பணி என்னாச்சு,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். நிதி எங்கே, நிதி எங்கே, தமிழ்நாட்டின் நிதி எங்கே, நிதி எங்கே, நிதி எங்கே, பட்ஜெட்டில் நிதி எங்கே, எங்கே போச்சு, உங்கள் வரிப்பணம் என்னாச்சு,
குடிநீர் எங்க, குடிநீர் நதி எங்க போச்சு, எங்கள் வரிப்பணம் என்ன ஆச்சு,
குடிநீர் நிதி எங்க போச்சு, எங்கள் வரிப்பணம் என்ன ஆச்சு, 100 நாள் வேலை திட்டம்
100 நாள் வேலை திட்டம், நிதி எங்கே போச்சு? ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
கூட்டணி கட்சியின் ஆர்ப்பாட்டம்,
கூட்டணி கட்சியின் ஆர்ப்பாட்டம்.
எல்லா நிதியும் எங்கே போச்சு, எங்கள் வரிப்பணம் என்ன ஆச்சு?
எல்லா நிதியும் எங்கே போச்சு, எங்கள் வரிப்பணம் என்ன ஆச்சு,
இனிக்குதா, இனிக்குதா, நாங்கள் வரி தந்தால் இனிக்குதா,
இனிக்குதா, இனிக்குதா, நாங்கள் வரி தந்தா இனிக்குதா, கசக்குதா, கசக்குதா,
கசக்குதா, கசக்குதா, எங்களுக்கு நிதி ஒதுக்க கசக்குதா,
எங்களுக்கு நிதி ஒதுக்க கசக்குதா,
தலை குனியாது, தலை குனியாது,
கடைபடியாது, தலைபடியாது, தமிழ்நாடு தலைகுனியாது,
தமிழ்நாடு தலை குனியாது, தலை குனியாது, தலை குனியாது,
தலைகுனியாது, தலைகுனியாது.
டெல்லி ஆதிக்கத்தின் முன், தமிழ்நாடு தலை குனியாது, காப்போம், காப்போம், தமிழ்நாட்டின் உரிமையை, காப்போம், காப்போம், வெல்வோம், வெல்வோம், டெல்லி அணியை வீழ்த்தி, வெல்வோம், வெல்வோம்,
டெல்லி ஆதிக்கத்துக்கு முன் தமிழ்நாடு தலைகுனியாது. காப்போம், காப்போம், தமிழ்நாட்டின் உரிமையை காப்போம், காப்போம். வெல்வோம், வெல்வோம். டெல்லியை ஈட்டி வெல்வோம், வெல்வோம்.
ஸ்டாலின் தொடரட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும், நன்றி.
ஸ்டாலின் வரலாறு வெல்லட்டும்.
அண்ணா அமீர்கான்.
கர்நாடகா மாநிலத்தின் காங்கிரஸ் கட்சியினுடைய பொறுப்பாளர் தாத்தா அமீர்கான் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் நிதி தமிழ்நாட்டுக்கு ஒதுக்காததை கண்டித்து கண்டன குரலை எழுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கடையம்.